நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம மகாபாரதத்தில் ஒரு கதையை பார்ப்போம். பாண்டவர்களுடைய யாத்திரை முதலில் கிழக்கு திசையை நோக்கியதாய் இருந்தது. கடற்கரையை காணும் வரையில் அது அங்கனம் அமைந்திருந்தது. அர்ஜுனன் காண்டீபம் என்னும் வில்லையும் முடிவுறா பாங்கில் அமைந்திருந்த அம்பரா துணிகள் இரண்டையும் தூக்கிச் சென்றான். அவைகள் மீது அவன் வைத்திருந்த பற்றுதலே அதற்கு காரணமாயிற்று. கடற்கரையை அவர்கள் எட்டிய பிறகு அக்னி தேவதை அவர்கள் முன்னிலையில் தோன்றி தெரிவித்ததாவது: அக்காலத்தில் காண்டவ வனத்தை அழிப்பதற்காக அர்ஜுனனுக்கு தேவையாய் இருந்த காண்டீவ வில்லையும் இரண்டு அம்பரா தூணிகளையும் சமுத்திர தேவதையாகிய வருணனிடமிருந்து நான் பெற்றேன். அது முதற்கொண்டு இந்த ஆயுதங்களை வைத்து கொண்டு அரிய பெரிய செயல்களை அர்ஜுனன் சாதித்திருக்கிறான். இனி இந்த ஆயுதங்கள் அவனுக்கு தேவையில்லை. ஆகையினால் அவன் இவைகளை வருணனிடம் ஒப்படைக்க வேண்டும். இங்கனம் அக்னி தேவதை கூறியதை பாண்டவ சகோதரர்கள் ஆமோதித்தார்கள். அர்ஜுனனும் அந்த ஆயுதங்களை கடலுக்குள் போட்டான். இச்செயலின் விளைவாக உலக பந்தபாசங்கள் அனைத்தும் அவர்களை விட்டு அகன்று போயின. பாண்டவர்கள் அதன் பிறகு தென் திசையை நோக்கி போனார்கள். பிறகு தென்மேற்கு திசையையும் அதன் பிறகு வடதிசையையும் நோக்கி நடந்தார்கள். அப்படி செய்ததன் வாயிலாக இந்த புண்ணிய பூமியை அவர்கள் முறையாக வலம் வந்தனர். அடுத்தபடியாக அவர்கள் ஹிமாச்சல பிரதேசத்தினுள் நுழைந்தார்கள். அம்மலையின் சிகரங்கள் வானலாவிக் கொண்டிருந்தன. வளைந்து வளைந்து அம்மலையின் பள்ளத்தாக்குகள் வழியாக அவர்கள் நடந்து சென்றனர். அம்மலை தொடரின் வடக்கே இருந்த மணற்பிரதேசத்தை அவர்கள் எட்டினார்கள். அந்த மணற்பீடபூமி எல்லா பக்கங்களிலும் விரிவடைந்திருந்தது. அதற்கும் வடக்கே மேருமலை இருக்கிறது. பர்வதராஜன் என்று மேருமலை அழைக்கப்படுகிறது. அந்த மேருமலையினின்று ஸ்வர்க்கத்திற்கு மேல் நோக்கி போவது அவர்கள் போட்டிருந்த திட்டம். அந்த மணல் வெளியை அவர்கள் எட்டியதும் திரௌபதி தரையில் வீழ்ந்து மடிந்து போனாள். பீமன் இப்பொழுது யுதிஷ்டிரனிடம் வினவினான். கோது இல்லா அக்குலமகள் வீழ்ந்து மடிந்து போனதற்கு காரணம் யாதோ என்பது அவன் கேட்ட வினாவாகும். திரௌபதியானவள் ஐவரிடத்தும் அன்பு வைத்திருந்தாள். எனினும் அவளுடைய ஆழ்ந்த அன்பு அலாதியாக அர்ஜுனன் பால் வைக்கப்பட்டது. அந்த பாரபட்சத்தை முன்னிட்டே அவள் வீழலானாள் என்றும் விடை கொடுத்தார் தர்மராஜா. அப்படி விடை கொடுத்தவன் திரும்பி பார்க்காமலேயே நடந்து போய்க் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு சகதேவன் வீழ்ந்து மடிந்து போனான். அவன் வீழ்ச்சிக்கு காரணம் யாதோ என்று பீமன் கேட்டான். சாஸ்திர ஞானத்தில் தனக்கு நிகரானவன் யாரும் இல்லை என்ற கல்வி செருக்கு சகதேவனிடம் இருந்தது. ஆகையினால் அவன் வீழ்ந்தான் என்று கூறினார் தர்மராஜன்.
இப்பொழுதும் அவர் திரும்பி பார்க்காமலேயே நடந்து போய்கொண்டிருந்தார். அடுத்தபடியாக நகுலன் வீழ்ந்து உயிர் துறந்தான். தன் மேனி அழகை பற்றிய செருக்கு அவனிடம் இருந்ததே அவன் செத்ததற்கு காரணம் என்று விளக்கம் வந்தது. இப்பொழுதும் யுதிஷ்டிரன் திரும்பி பார்க்கவில்லை. அடுத்தபடியாக அர்ஜுனன் வீழ்ந்து மாண்டு போனான். அதற்கும் காரணம் கூறப்பட்டது. நிகழ்ந்து போன மகாபாரத போராட்டத்தில் போர் வீரர்கள் எல்லோருக்கும் கடமைகள் அமைந்திருந்தன. ஆனால் அர்ஜுனனுக்கோ தான் ஒற்றையாளாக இருந்து கொண்டு எதிரிகள் அனைவரையும் அடித்து மாய்க்க வேண்டும் என்னும் எண்ணம் படைத்திருந்தான். அந்த வீராப்பே அவன் வீழ்வதற்கு காரணமாயிற்று. சிறிது நேரத்திற்கு பிறகு, அண்ணலே, எனக்கும் அழிவு காலம் வந்துவிட்டது. நான் என்ன குற்றம் செய்தேன் என்று பீமன் கேட்டான். திரும்பி பார்க்காமலேயே தமையன் கொடுத்த விடையாவது, உன்னுடைய உடல் திட்பத்தை குறித்து நீ படைத்திருக்கும் செருக்கே உன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம். அதை கேட்டனும் பீமனும் உயிர் நீத்தான். இப்பொழுது மூத்தவன் மட்டும் தனியாக மேல் நோக்கி போய்கொண்டிருந்தான். இதுகாரும் வந்து கொண்டிருந்த நாயும் அவனை பின்தொடர்ந்தது. இந்திரனுடைய விமானம் ஸ்வர்கலோகத்திலிருந்து யுதிஷ்டிரனுடைய முன்னிலையில் வந்து இறங்கியது. இந்திரன் தானே இவனை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல அங்கு வந்தான். விமானத்தில் ஏறும்படி விண்ணுலகிலிருந்து வந்தவன் மண்ணுலகத்தவனை வேண்டினான். யுதிஷ்டிரன் கூறியதாவது: வழியில் வீழ்ந்து மடிந்து போன சகோதரர்களும் திரௌபதியும் என்ன கதி அடைந்தார்களோ அதை அறிந்து கொள்வதற்கு முன்பு நான் சொர்க்கத்திற்கு வரமாட்டேன் என்று கூறினான். அதற்கு இந்திரன் கூறியதாவது: வீழ்ந்தவர்களை நீ ஏன் திரும்பி பார்க்கவில்லை? யுதிஷ்டிரன்: திரும்பி பார்த்திருந்தால் நானும் வீழ்ந்திருப்பேன். மேலான லட்சியத்தை நாடிச் செல்லும் ஒருவன் பந்த பாசத்தை முன்னிட்டோ அல்லது வேறு எக்காரணத்தினாலோ திரும்பி பார்ப்பானாகில் அவன் மேற்கொண்டு முன்னேற்றம் அடைய மாட்டான். இது பெரு வாழ்வை பற்றிய கோட்பாடாகும். அதற்கு இந்திரன் கூறியதாவது: அவர்கள் வீழ்ந்ததற்கு காரணங்களை நீ எடுத்துச் சொன்னாய். அக்காரணங்களை முன்னிட்டே அவர்கள் ஸ்தூல சரீரத்தோடு ஸ்வர்க்கத்திற்கு போக தகுதியற்றவர்கள் ஆனார்கள். சூட்சும சரீரத்தில் அவர்கள் ஏற்கனவே ஸ்வர்க்கத்திற்கு வந்துவிட்டார்கள். நீ அறநெறி பிறழாதிருந்ததனால் பூத உடலுடனேயே ஸ்வர்க்கத்திற்கு வர தகுதியுடையவனாய் இருக்கின்றாய். ஆதலால் நீ இந்த விமானத்தில் ஏறுவாயாக. இப்பொழுது யுதிஷ்டிரனுக்கு முன் நாய் விமானத்தில் ஏற முயன்றது. அப்பொழுது இந்திரன் இந்த நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று தடுத்தான். யுதிஷ்டிரன் கூறியதாவது: அப்படியானால் என்னை நம்பி வந்த நாயை புறக்கணித்துவிட்டு நான் சொர்க்கத்திற்கு வரமாட்டேன். அதற்கு இந்திரன், அப்படியானால் இந்த நாயோடு மண்ணுலகில் வாழ்ந்திருக்க விரும்புகின்றாயா, அல்லது ஏற்கனவே அங்கு சென்றுள்ள உன் சகோதரர்களோடு விண்ணுலகில் வாழ்ந்திருக்க விரும்புகின்றாயா? யுதிஷ்டிரன் கூறியதாவது: எல்லா ஜந்துக்களையும் தெய்வீகம் வாய்ந்தவைகளாகவே நான் கருதுகிறேன். என்னை நம்பி வந்த நாயை புறக்கணிப்பது தர்மமாகாது. என்னுடன் பிறந்தவர்களையும் சொர்க்கத்தையும் துறக்க நான் ஆயத்தமாகி இருக்கிறேன். ஆனால் என்னை நம்பி வந்த நாயை நான் விட்டு பிரியேன். யுதிஷ்டிரன் இங்கனம் கூறிய பொழுது அந்த நாய் எழில் நிறைந்த தர்ம தேவதையாக மாறியமைந்தது. அந்த தெய்வம் பகர்ந்ததாவது: மகனே, உன்னை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். முன்பு ஒரு தடவை நச்சு பொய்கை கரையில் உன்னை நான் சோதித்தேன். சொந்த சகோதரர்களுக்கும் மாற்றாந்தாய் சகோதரர்களுக்கும் இடையில் யாதொரு வித்தியாசமும் நீ பாராட்டவில்லை. இப்பொழுது அற்ப ஜந்து ஒன்றினத்து நீ வைத்திருக்கும் கருணையை நான் ஆராய்ந்தேன். உன்னுடைய பரந்த பாங்கை நான் முற்றிலும் பாராட்டுகிறேன். நீ இந்திரனோடு என்னோடும் சொர்க்கத்திற்கு வருவாயாக. பூத உடலோடு அங்கு வரும் தகைமை உனக்கே உரியதாகும். இப்பொழுது விமானத்தில் ஏறி யுதிஷ்டிரன் மண்ணுலகை விட்டு மேலே கிளம்பி போனான். இந்த அதிசயத்தை காண விண்ணவர்கள் அங்கு ஏராளமாக கூடியிருந்தனர். யுதிஷ்டிரன் அவர்களை கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை. தன் தம்பிமார்கள் எங்கே என்று அவர்களை தேடி பார்த்தான். ஆனால் அவர்களை அங்கு காணவில்லை. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.